ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எந்த காலேஜை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா Paavai Engineering College. இது ஒரு கோயட் காலேஜ். இந்த காலேஜ் ஒரு Autonomous காலேஜ் 2. இது பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல லொக்கேட் ஆகியிருக்கு. 2001ல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அப்ரூவ்ட் பை AICTE. அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் central library, centre for excellence, sports and games, hostel facility for boys and girls, conference rooms and internet facility, language lab, auditorium, function halls, medical care centre, entrepreneurship development cell, transportation ஃபெசிலிட்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டிஸ் இவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ரிஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கோர்சஸ் என்னென்ன இந்த காலேஜில் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் aeronautical engineering, agricultural engineering, biomedical engineering, biotechnology, chemical engineering, civil engineering and computer science engineering, computer science engineering in artificial intelligence and machine learning, computer science engineering in internet of things, computer science engineering in cyber security, automobile engineering, electronics and communication engineering, electrical and electronics engineering, food technology, information technology, mechanical engineering, mechatronics engineering, medical electronics, pharmaceutical engineering, robotics and automation, safety and fire engineering, artificial intelligence and data science. So இந்த மாதிரியான எக்கச்சக்கமான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே யூஜி ப்ரோக்ராம்ஸில் இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அடுத்தபடியாக பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கொடுக்குறாங்கன்னா power electronics and drives, communication systems and computer science and engineering, engineering design, power system engineering, structural engineering, management டிகிரீஸில் MBA, MCA decrease வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பிஜி ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிள் இருக்குது. இது மாதிரி யூஜி பிஜி மட்டும் கிடையாது, பிஹெச்டி கோர்சஸ் ஆல்சோ இங்கே அவைலபிள். பிஹெச்டியில் பார்த்தீங்கன்னா electrical and electronics engineering, mechanical engineering, physics, chemistry. So இந்த மாதிரியான பிஹெச்டி டிகிரிஸ் ஆல்சோ இங்கே கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. Like aptitude problem solving skills, analytical reasoning, puzzle solving skills, soft skill training, logical and verbal ரீசனிங்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு பக்கா கோச்சிங் கொடுத்துட்றாங்க படிக்கிற காலகட்டத்தில். ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிளேஸ்மெண்ட்டில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த காலேஜில் நிறைய ஈவெண்ட்ஸ் ஆல்சோ ஆஃப்டர்னாக கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜுடைய டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Accenture, Byju's, BMW and Amazon, Google, HCL, Hexaware, HP, Justdial, Tata, Tech மஹிந்திரான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டுருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ நாமக்கல்ல லொக்கேட் ஆகி இருக்கக்கூடிய இந்த Paavai Engineering College இல் யாருக்காவது படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற நம்பர் 8122024545 இந்த நம்பருக்கு இப்போவே காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.